ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், TNOSCல தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரம் இருக்கும், பதினெட்டாயிரம் இந்த மாதிரி சேலரி வந்து போஸ்டிங் வரையும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நாற்பது வயசு வரைக்குமே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தான் இந்த வே வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஓப்பன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவோம், அங்கேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி, ஸோ உங்களோட நேம், உங்களோட date of birth, address, mobile number, email I D, உங்களோட குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைச்சி, ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ அதாவது பார்த்தோன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், அறை எண் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு, தரைத்தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி நேரில் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக மூணு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. மைய நிர்வாகிங்கிற கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து பாருங்கள், மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் வந்து சோசியல் ஒர்க்கோ இல்லைனா லா இல்லைனா வந்து சைக்காலஜி, சோசியாலஜி இந்த மாதிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். திருமூர் திருப்பூர் மாவட்டத்தில் வசிக்கும் பெண் விண்ணப்பதாரராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து களப்பணியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள், மாஸ்டர் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கோ லா இல்லைனா சைக்காலஜி, சோசியாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து பாருங்கள், திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் வசிக்கிற பெண் விண்ணப்ப விண்ணப்பதாரராக இருக்கணும். மூன்று வருடம் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பல்நோக்கு உதவியாளர் மல்டிபர்பஸ் ஹெல்ப்பருக்குலாம் பத்தாயிரம் ரூபாய் சேலரி, நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபெயிலாக இருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் வசிப்பராக இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சமையல் மற்றும் அலுவலக தூய்மை பணியில் அனுபவம் உள்ளவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த தகுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ முதல் மாவட்டமாக வந்து பார்த்தோன்னா ஒருங்கிணைந்த சேவை மையத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் மாவட்டமாக திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.